lokeshkanagaraj இயக்கத்தில் rajinikanth நடித்த கூலி படம் ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆகிறதுக்கு. 100க்கும் அதிகமான நாடுகளில் 10,000க்கும் அதிகமான தேட்டர்களில் படத்தை ரிலீஸ் செஞ்சு 1000 கோடி ரூபாய் வசூலை ஈட்டணுன்றது தான் படக்குழுவுடைய திட்டமாக இருக்குது. ஆனால் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கிறது படக்குழுவையும் ரஜினி ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. என்ன காரணம்னா, ஏ சர்டிஃபிகேட்னா 18 வயசுக்கு குறைவானவங்க படம் பார்க்க முடியாது. மீறி படத்துக்கு வந்தாலும் தேட்டர் வாசல்லே திருப்பி அனுப்பிடுவாங்க. ரஜினி படத்தை குழந்தைங்களோட குடும்பமாக விசில் அடித்து ரசித்து பார்க்கறது தான் ரொம்ப வருஷமாக இருக்க ஒரு வழக்கம். ஏ சர்டிஃபிகேட் அப்படின்றதுனால குழந்தைங்களோட பார்க்க முடியாத நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. இது படத்துடைய வசூலை பாதிக்குமான்னு ஒரு பயமும் ஏற்பட்டிருக்கு. குடும்பத்தோட பார்த்தாதான் ஒரு படம் ஹிட் ஆகும், படத்தில் வன்முறை அதிகமாக ஏன் இப்படின்னு பல கேள்விகள் எழுந்திருக்கு. பொதுவாக சென்சார் போர்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறோன்னு சொன்னால் சில சீன்களை கட் பண்ணி சர்ச்சையான டைலாக்குகளை நீக்க யூஏ சர்டிஃபிகேட் பெற ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் lokeshkanagaraj அதை ஏன் செய்யலை? ஏ சர்டிஃபிகேட்டுக்கு ஏன் ஓகே சொன்னார்? ஒருவேளை ரீசென்சார் இல்லைனா மேல்முறையீடு செய்வாங்களான்னு ரசிகர்களுக்கு பல சந்தேகம் இப்போ எழுந்திருக்கு. இது தவிர படத்துடைய லென்த்து பார்த்தோன்னா 2 மணி நேரம் 48 நிமிடங்கள்னு சொல்லப்படுது. இது கொஞ்சம் அதிகம்தான்னு சினிமா வட்டாரங்களில் பேசப்படுது. இதெல்லாம் படத்துக்கு ப்ளஸ்ஸா மைனஸா? லோகேஷுடைய முந்தைய படமான லியோ எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ கூலி படத்துலையும் இப்படி நடக்குதே, படத்தில் வன்முறை, போதை மருந்து, கடத்தல் சம்மந்தப்பட்ட சீன்ஸ்லாம் அதிகமாக இருக்குமோ, கூலி எப்படி இருக்குமோன்னு இந்த ஏ சர்டிஃபிகேட்னால ரஜினி ரசிகர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.